இந்த அஞ்சலியை நம்ம இலக்கியா இருந்துட்டு என்னதான் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கெடுதல் செஞ்சிருந்தாலும், அதாவது கொலையே பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருந்தாலுமே கூட அஞ்சலிக்கு வார்னிங் கூட விட்டுட்டாங்க. அதாவது மனிதாபிமான அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக விட்டுட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம. நம்ம இலக்கியா மட்டும் நினைச்சிருந்தாங்கன்னா அந்த ஒரு போட்டோவை இந்த பைரவி கிட்டையும் கார்த்திகிட்டையும் காட்டியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, அதாவது இந்த வீட்டில் இருந்ததுக்கான ஒரு தடமே இல்லாமல் ஆக்கியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எவிடன்ஸ் நம்ம இலக்கிய கிட்ட இருந்துருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் எவிடன்ஸ் இல்லாதப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா சொல்றாங்களே தவிர எவிடன்ஸ் இருக்கும்போது இந்த அஞ்சலியை பத்தின ரகசியங்களை உடைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு, அதாவது இந்த அஞ்சலி ஒரு பொய்யை சொல்லி வச்சிருக்கா இல்லையா, நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு, அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வரப்போகுது. அதாவது அஞ்சலி இருந்துட்டு காலங்காத்தாலேயே எந்திரிச்சு நேரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷை மீட் பண்றதுக்காக போயிருக்கான். அங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசந்த் இருக்கான் இல்லையா, இலக்கியாவோட தம்பி, அவன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து தன்னோட மாமாவான கௌதம்க்கும் இலக்கியா தன்னோட அக்காவுக்கு இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வச்சுறாங்க. அதை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆக போறாங்க. அவங்களுக்கு குழந்தை இப்போதைக்கு பிரெக்னெண்டா இல்லை அப்படின்றத மட்டும் ஒரு காரணமா இருந்துச்சுன்னா இவங்க வந்து அதிர்ச்சியாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லை. ஆனா அவளால் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய பெற்றுக்க முடியாது அப்படின்ற உண்மை தெரிய வருது இல்லையா, அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வசமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்க போறான். அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியை வந்து விட்டுட்டு சைலண்டாக விட்டுறாங்க. ஒரு பக்கம் கௌதம்க்கும் எல்லாத்தையுமே சொல்லி புரிய வச்சுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறதுனால தான் ஒவ்வொருத்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பேரண்ட்ஸ் இல்லாதவங்க, அப்பா அம்மா இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி உங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் இந்த ஒரு விஷயத்துல வீக் இல்லை, நான் எப்போவுமே கான்ஃபிடென்ட் தான், எனக்குன்னு ஒரு அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, தம்பி தங்கச்சி அந்த இப்படி நிறைய உறவு எனக்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து தெளிவாக சொல்லிடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ கௌதம் வந்துட்டு எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு எஸ்எஸ்கேவை நல்லா மிரட்டிட்டு வந்துடுறாங்க. இப்போ இந்த அஞ்சலி வந்துட்டு காலங்காத்தாலே போகிறதுக்கான காரணம் இந்த இவன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறான். அதாவது மகேஷ் வந்துட்டு ஃபோன் பண்ணி உன்னை நான் தனியாக மீட் பண்ணணும், நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறான். இப்போ அஞ்சலியும் வேற வழி இல்லாமல் கிளம்பி போயிடுறா. ஏன்னா அஞ்சலியோட குடுமி வந்து இந்த மகேஷ் கிட்ட இருக்கு இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால அங்கே போனதுக்கு அப்புறமா இல்ல அஞ்சலி இது வந்து சரிப்பட்டு வர மாதிரி எனக்கு வந்து தெரியல, மாசம் மாசம் நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீயும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லிட்டு கொடுத்து ஏமாத்திக்கிட்டே இருக்க, எனக்கு இந்த ஒரு எவிடன்ஸுக்கு ஒரு ஃபுல் அமௌண்ட் எனக்கு வேணும், அதாவது ஃபுல்லாக என்னை செட்டில் பண்ணிவிடு, இதுக்கப்புறம் உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் கேட்குறான். அந்த பக்கமாக ஒரு வேலையாக வந்த நம்ம வசந்த் இருந்துட்டு அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு என்னாலலாம் அவ்வளோ பணம்லாம் கொடுக்க முடியாது, என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அஞ்சலி எனக்கு எல்லாமே தெரியும் சரியா, நீ வந்து என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத, நான் வச்சிருக்கிற ஆதாரம், அதாவது நீ இப்போ ப்ரெக்னென்ட் இல்லாமல் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தைன்னு பொய் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்க, அதே மாதிரி உன்னால் எப்பவுமே ப்ரெக்னென்ட் ஆகவே முடியாது அப்படின்றதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு சரியா, அந்த ஒரு ஆதாரத்த வந்து நான் காட்டினேன் அப்படின்னா, உன்னோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த அஞ்சலிய மிரட்டிட்டு இருக்கான். அத வீடியோ எடுத்தா வசந்த் இருந்துட்டு போட்டு விட்டுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.